நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒரு பக்கம் பிச்சை பிரச்சனை, இன்னொரு பக்கம் போஸ்டர் யுத்தம், போர்க்களமாகும் தமிழகம், தாங்க முடியாத தலைவலியில் திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களை சிஏஏ சட்டமானது தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோமையா அப்படின்றத நம்ப வைக்க வேண்டும். ஏன்னா திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுறவங்க சிறுபான்மையர்கள் தான், அவங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். ஆனா குடியுரிமை என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் இருப்பது. இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எந்த மாநில அரசாங்கமும் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க ஆட்சி டமாலு. அப்படி இருக்கும் பொழுது ஆட்சியை பலி கொடுத்து சிறுபான்மைக்கு பக்கத்துல இவங்க நிப்பாங்களா? சிஏஏ சட்டமானது எந்த விலை கொடுத்தாலும் தமிழகத்தில் இருந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா என்பது சிறுபான்மையர்களுக்கு சந்தேகமா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை திமுக தலைக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையா கொளுத்தி போட்டாங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அது பிச்சையா இல்ல உரிமையா, அத பெண்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல திமுக அரசாங்கமானது இருக்கிறது. அப்படி என்ன சொல்லி போட்டாங்க குஷ்பு அப்படின்னு கேக்குறீங்களா? இதோ பேசுறாங்க என்னன்னு கேட்டுவாங்க.
முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் கொடுக்க போறாரு? இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களித்திருவாங்களா உங்களுக்கு?
குஷ்பை பொறுத்த வரைக்கும் சென்னையுடைய மேற்கு பகுதியில போதைப் பொருள் நடமாட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்தாங்க. அப்படி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வரிசையாக பதிலளித்துக் கொண்டே வந்தார்கள். ஆனா குழந்தைகளை நம்ம பள்ளிக்கூடம் அனுப்புறோம், காலேஜுக்கு அனுப்புறோம், அந்த குழந்தையானது படிச்சுட்டு வருமா இல்ல போதைப் பொருள் வருமா என்பதே சந்தேகமா இருக்குதியா. இன்னைக்கு தமிழகத்துல போதைப் பொருளானது தாராளமா கிடைக்குதுப்பா. அரசியல் களத்துல ஆட்சி படத்துல இருக்கின்றவங்க இடத்துல போதைப் பொருள் விற்கிறவங்க ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கப்பா. இப்படி தாண்டவம் ஆடுகின்ற போதைப் பொருளை கண்ட்ரோல் பண்ணாம நாங்க பெண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறோம், அதாவது 1000 ரூபாய் பிச்சை போட்டுவிட்டா ஒட்டுமொத்த பெண்களும் நமக்கு ஓட்டு போட போறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா சாராய கடை ஒரு பக்கம் திறந்து வைப்பது, கொடுக்கிற 1000 ரூபாய் அப்படியே சாராய கடைக்கு கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது, வேலை வாய்ப்பு கிடையாது, கல்வி தரம் கிடையாது, பொருளாதாரம் பெருகவே இல்லை. கடைசி வரைக்கும் 1000 ரூபாய் கொடுத்து இலவசங்களை கொடுத்து இப்படியே ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் நடமாட்டமானது தாராளமா இருக்கிறது. எத்தனையோ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த நடவடிக்கையின் மூலமாக போதைப் பொருள் ஒழியல. அதுக்கு காரணம் திமுகவினரே இதை செஞ்சதுதான். இப்போ கூட்டணி கட்சிகள் திமுக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக தவறுகளை மறைக்கிறாங்க. அதனையும் தாண்டி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக என்னதான் குரல் கொடுத்தது? அவங்களுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கின்ற மக்கள் மீது நம்பிக்கையே கிடையாதா?
9 தொகுதியில கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, 9 தொகுதி கொடுத்த பிறகு வேணா பேசுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு போதைப் பொருள் விஷயத்தை பற்றி அவங்க வாயே திறக்கல. இப்படி ஒட்டுமொத்தமாக திமுக திமுக கூட்டணி எல்லாம் அமைதியா இருப்பதற்கான காரணம், பெண்களுக்கு நாம வந்து 1000 ரூபாய் கொடுக்கிறோம் இல்லையா, அந்த பிச்சை போட்டா போதும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்கு எதிராக சமூக அநீதிகள் ஆயிரம் ஆயிரம் தமிழகத்துல அணிவகுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது 1000 ரூபாயை கொடுத்து ஏமாத்த பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்தில் தாண்டவமாடும் போதைப் பொருள் பிரச்சனையை பற்றி பேசியிருந்தாங்க. இப்போ போதைப் பொருள் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க வேண்டுமா, ஆனா பெண்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போடுறீங்களே அந்த விஷயம் விஸ்வரூபம் எடுக்க வேண்டுமா? திமுக பொறுத்த வரைக்கும் ஐயோயோ குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்ற உரிமை தொகையை போய் பிச்சை போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் முழுவதும் பல தொலைக்காட்சிகளும் அதை பெரிய விஷயமாக பேசிட்டு இருக்காங்க. அது குஷ்பு அவர்களுக்கு நல்லதுதான். ஏன்னா சிஏஏ சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. சிஏஏ சட்டத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது. அதனால பெண்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போடுறீங்களா என்ற விஷயத்தை பற்றியே பேசட்டும் அப்படின்னு குஷ்பு அவர்களும் குஷியா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி போதைப் பொருள் விஷயத்தை மறந்து போயிட்டு பிச்சை பிரச்சனையை பத்தி பேசினாங்கன்னா போதும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிச்சை விஷயத்தை திமுகவும் முன்னெடுத்து செல்லுகிறதுங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் இந்த பிச்சை பிரச்சனையை பெருசாக்க வேண்டும் என்பதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பது போல தெரியுதுங்க. அதனாலதான் இன்னைக்கு பிச்சை பிரச்சனையை ஊடகங்கள் ரொம்பவாக பேசுகின்றன. ஆனா 1000 ரூபாய் எதுக்காக கொடுத்தாங்கன்னு திமுக காரங்க சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆம்பளையும் வந்து ஏமா வீட்டுல சும்மா தானே உட்காந்துருக்கிற, அந்த தண்ணி போடக்கூடாது, ஏமா வீட்டுல சும்மா தானே இருக்கிற, அந்த துணியை துவைக்க கூடாது, ஏமா வீட்டுல சும்மா தானே இருக்கிற, அந்த கடைக்கு போயிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கின்ற பெண்களை சும்மா இருப்பதாக ஆண்கள் கருதி கொண்டு இவங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு வருவதாக நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் இவங்களா இருந்தாலும் மன நிம்மதியுடன் இவங்க வேலைக்கு போனாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய சூழ்நிலையை நன்றாக உருவாக்கி தந்து வாய்ப்பையும் அளித்து வீட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பொறுப்பையும் தன் தலையில சுமக்கக்கூடிய பெண்களை பார்த்து ஒவ்வொரு ஆம்பளையும் சும்மா தானே இருக்கிற, சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களுடைய உழைப்பை மதிக்காம அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் பெண்கள் தாயாக, மனைவியாக, மகளாக இங்க இருக்கின்ற ஆண் சமூகத்துக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாதிரி உதவிக்கினே இருக்கிறாங்க. நீங்க என்னடான்னு கேட்டீங்கன்னா அவங்களை தொடர்ச்சியாக சும்மா தானே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவமதிச்சிருக்கிறீங்களா? அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற உரிமையை நீங்க பறிக்கிறீங்க. அந்த உரிமையை 1000 ரூபாய் கொடுப்பது மூலமாக அவங்க உழைப்பையும் மதிக்கிறோம், அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுத்து தருகின்றோம். அதனால இந்த 1000 ரூபாய் என்பது பாத்தீங்கன்னா உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆனது 1000 ரூபாய் கொடுத்து, 1000 ரூபாய் கொடுத்து என்ன புரோஜனம்? நம்ம எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாருங்களே, எல்லா விலையும் விண்ணை தொட்டு போயிடுச்சு. 1000 ரூபாய் வாங்கி அத்தியாவசிய தேவையா இருக்கக்கூடிய மருந்து கூட வாங்க முடியுமா? ஒவ்வொரு மருந்து விலை என்னவா உயர்ந்து கிடக்கிறது. அரிசி வாங்க முடியுமா, பருப்பு வாங்க முடியுமா, எண்ணெய் வாங்க முடியுமா? இல்ல கரண்ட் பில்லு தான் உயரலையா, பால் விலை தான் உயரலையா, வீட்டு வரி தான் உயரலையா? எந்த வரி உயர்த்தாம இருக்கிறீங்க?
அதுலயும் டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மதுபான விலையும் உயர்த்தி போயிட்டீங்க. அதனால எல்லா தரப்பு மக்களும் விலைவாசி உயர்வினால தள்ளாடி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த தள்ளாட்டத்துக்கு இடையில 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா? அந்த 1000 ரூபாய் ஏதோ வாக்குக்காக பிச்சை போடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட பல தருணங்களை சொன்னார். எப்போதுமே சரி, 1000 ரூபாய் என்பது ஆசை வார்த்தை காட்டுகின்ற ஒரு வித்தை தான். ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கின்ற பெண்கள் வீட்டு வேலை மட்டுமல்லாம நாட்டு வேலையும் பார்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு அரசியல்ல அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அரசியலுக்கு அழைத்தால் பரவாயில்லை, இல்ல அரசு அலுவலகங்கள்ல வேலை கொடுத்தா பரவாயில்லை, இல்லையா தனியார் வேலை நிறுவனங்கள்ல வேலை கொடுத்தா பரவாயில்ல, இல்ல சாதனை பெண்களாக விளையாட்டுத்துறையில ஊக்குவிக்கும் மாதிரி தமிழக அரசாங்கம் செஞ்சா பரவாயில்ல. படிக்கிறியா உனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னா, அப்புறம் உயர்கல்விக்கு போறியா 1000 ரூபாய் கொடுக்குறவா, மொத்தத்துல மீனை கொடுக்குறாங்களே கேண்டி எந்த இடத்திலும் சரி மீன் பிடிப்பதற்கான வித்தையை கற்றுத் தருவதே கிடையாது. இப்படி ஒவ்வொரு நாளும் எத்தனை நாளைக்கு உன்னால மீன் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்? அப்படி மீனை மட்டுமே அருள்கின்ற திமுக அரசாங்கத்துடைய செயலானது பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதியை கட்டுப்படுத்தாம வெறும் 1000 ரூபாய் கொடுப்பது என்பது பெண்களை பொறி வைத்து பிடிப்பது போன்று 1000 ரூபாய் கொடுப்பது பிச்சைதான் என்பது குஷ்புவுடைய எண்ணம். உன்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கருத்தும் இது 1000 ரூபாய் என்பது போனா போட்டோம் போந்தா அப்படின்னு பிச்சை போடுற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். பெண்களுக்கு உண்மையான அங்கீகாரமாக இது ஆகாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். உண்மையாகவே பெண்களை நீங்க அங்கீகரிக்கிறீங்கன்னா டாஸ்மாக்கை மூடுங்க, அதோட போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க, ஒழுங்கினமா நடந்து கொள்ளுகின்ற கிளப்பு பார்க்கு இவற்றையெல்லாம் இழுத்து மூடுங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வளர்கின்ற பொழுது ஊக்கத்துடன் ஆக்கத்துடன் ஒழுக்கத்துடன் வருவாங்க. அதெல்லாம் விட்டு விட்டு மூளைக்கு மூளை போய் டாஸ்மாக்கை திறந்து விட்டு காணிக்கட்டெல்லாம் போய் டாஸ்மார்க்கையும் சால்னா கடையும் திறந்து வச்சு விட்டு 1000 ரூபாய் கொடுத்தா இந்த சமூகமானது எப்படிதான் விழிப்புணர்வு அடையும்? தெளிவான புத்தியில எப்பா யார் ஆட்சிக்கு வரணும் ஆட்சி வரக்கூடாது என்று யாராவது யோசிப்பாங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. 10 வயசுல இருந்தே போதைப் பொருளுக்கு அடிமாகின்ற இந்த குழந்தை சுயமா சிந்திக்குமா? மழுங்கி போன மூளையின் காரணமாக இந்த சமூகம் எப்படி இருக்குன்னு யோசிக்குமா? அதனால்தான் சீரழிந்து கொண்டு இருக்குது. அதனால்தான் ஆவேசத்துடன் குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் 1000 ரூபாய் பெண்களுக்கு பிச்சை போட்டுட்டா போதுமா, ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா கேட்டிருக்காங்க. சரி, இது பிச்சை பிரச்சனை. அடுத்தது ஏதோ போஸ்டர் யுத்தம் சொன்னீங்களே, இதுதாங்க போஸ்டர் யுத்தம்.
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்றீங்களா? நான் சார் சொல்லுங்க, நீங்க எதுக்கு போஸ்டர் கிழிக்கிறீங்க? திமுக நீங்க வேலை செய்றீங்களா நான் கேக்குறேன். இது தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, நீங்க பாட்டு கிழிச்சிட்டு இருக்கீங்க போஸ்டரை.
சுப்ரீ ஆபீசர் நீங்க எதுக்கு கிழிக்கிறீங்கிற போஸ்டர்? வரட்டு, யார் வேணாலும் வரட்டும் சார். திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க?
பாருங்க, அதாவது அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் வந்து திமுகவுடைய தலைமை குடும்பத்துக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் என்னையா தொடர்பு கேள்வி கேட்கிறாங்க. இதுல பாரு, முதலமைச்சரா இருக்கிறாரு, அமைச்சரா இருக்காரு, இவரை கூட வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஏதோ கொரோனாவுக்கோ இல்ல புயலுக்கோ நிவாரணத் தொகை வழங்கலாம் அப்படின்னு கூட விட்டுடலாம். ஆனா திமுக குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரையும் போய் இவன் சந்தித்து இருக்கான்னா இவங்களுக்கும் திமுக தலைமை குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு? இப்படி நெருக்கமா இருந்தா போதைப் பொருளை ஒழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பொறுத்த வரைக்கும் தமிழகம் எங்கும் போஸ்டர் ஒட்டுது. இந்த போஸ்டர் தான் திமுக கண்ணை உறுத்துது. அங்கங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க போஸ்டர் ஒட்டலாம் என்று சொல்லிவிட்டு அந்த ஒட்டுமொத்த போஸ்டர் கிழித்து எறிகின்றார்கள். அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் சண்டை. என்னங்க திமுகவுடைய கைகூலியாகவே இருக்கிறீங்களா நீங்க? எதுக்காக போஸ்டரை கிழிக்கிறீங்க நீங்க? அதாவது ஒருத்தனுடைய கருத்துரிமையை நசுக்கிற மாதிரி இல்லையா? இங்க கருத்து தெரிவிப்பதற்கோ இல்ல என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கோ போஸ்டர் ஒட்டவே கூடாதா? அதிமுக ஆட்சி அடுத்து வரப்போகுது, அப்புறம் ஆபத்துல மாட்ட போறீங்க என்று சொல்லிவிட்டு அதிமுகவினர் போஸ்ட் ஒட்டி திமுகவுடைய போதைப் பொருள் தொடர்பை பற்றி அம்பலப்படுத்துகின்ற பொழுது எந்த மாதிரியான பிரச்சனையானது எழுந்து வருகிறது போலீஸ்காரங்களால அங்கங்க போஸ்டர் கிழிக்கின்ற விஷயம். இதுல எடப்பாடி பழனிசாமி நேத்தே கேட்டிருந்தார் அற்புதமான ஒரு வார்த்தை. அட சமூக போராளி சமூக போராளி என்று சொல்லிவிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருந்தானையா, நம்மளாம் எங்கேயா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கோவன் மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவனெல்லாம் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஜூம் போட்டு தேடினார். ஆனா கோவனுக்கு பொறுத்த வரைக்கும் எங்காவது டாஸ்மார்க் திறந்தாங்கன்னா பாட்டு போடுவாரு. ஆனா போதைப் பொருள் தானே, மெத்தப்பட்டமைன் தானே, மித்து தானே, அதை பத்திலாம் அவர் கவலைப்பட மாட்டார். ரெண்டாவது என்னய்யா அதிமுக ஆட்சியில் வந்து டாஸ்மார்க் எதிராக என்னென்னவோ பாட்டெலாம் பாடினேன், ஆனா இப்ப ஏன் அந்த பாட்டெல்லாம் பாட மாட்டேற அப்படின்னு இந்த கோவன் கிட்ட கேட்கும் போது அவன் சொல்றான், ஏய்யா சமூகத்துல சாதி தாயா புற்றுநோய், அதை ஒழிக்கத்தான் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். ஏன் எடப்பாடி ஆட்சி காலத்துல கூட தான் சாதி இருந்தது, அப்ப சாதி பத்தியே பேசலையா, அப்ப மட்டும் ஏன் டாஸ்மார்க் பத்தி பேசினேன் அப்படின்னு கேட்டா ஹீ அப்படின்னு சிரிக்கிறான் பச்சை குழந்தை மாதிரி. மொத்தத்துல இந்த போராளிகளை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் ஒரு ஆட்சிக்கு எதிராக பேசுவது, ஒரு ஆட்சிக்கு எதிராக கொதித்து எழுவது போன்ற எண்ணங்கள் தான், மனநிலை தான் இவங்க கிட்ட இருக்கிறது. அதனால சமூக போராளிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய மறைமுக பக்கத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க என்பதனால அவங்களே போஸ்டர் ஒட்டி வெளிப்படுத்துகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, என்னய்யா எப்ப பார்த்தாலும் சிஏஏ சிஏஏன்னு கத்திட்டே கிடக்குற, சிஏஏனால யாருக்கு என்னய்யா பிரச்சனை? இந்த சிஏஏ பிரச்சனையினால யாராவது பாதிப்பு அடைஞ்சிருக்காங்களா? அப்படி பாதிப்பு அடைந்தவர்களை கொண்டு வந்து நேரா நிறுத்த முடியுமா? எப்ப பார்த்தாலும் சிஏஏ சிஏ என்று கத்திட்டு கிடக்குற. காவிரி டெல்டா ஆனது பாலைவனமா மாறப்போகுது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்பா காவிரியிலிருந்து தண்ணி கேட்காதீங்க, பெங்களூர்ல தண்ணி பிரச்சனை, நாங்களே வாகனங்களை கழுவக்கூடாது, குடிநீருக்கு மட்டுமே தண்ணீரை பயன்படுத்துங்கள், துணி துவைப்பது கூட அளவோட துவைங்க அப்படின்லாம் பல்வேறுபட்ட கண்டிஷனை போட்டு தண்ணியை கொடுத்துட்டு இருக்கோம். காவிரியில தண்ணி விடு தண்ணி விடுங்கிறா, காவிரியில எவ்வளவு தண்ணி இருக்குது என்பதை பற்றி அளக்க கூட கூடாது, காவிரி மேலாண்மை வாரியத்தை அளக்க கூட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காவிரி டெல்டா பகுதியை பாலைவனமா மாற்றுகின்ற சூழ்நிலை கர்நாடகாக்காரன் இறங்கியிருக்கிறான். அதுலயும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்னயா நீ பாஜக ஆட்சி இருக்கின்ற போது பெங்களூர்ல தண்ணீர் தட்டுப்பாடு இருந்ததா, இப்ப மட்டும் என்ன செயற்கையாக தண்ணீர் தட்டுப்பாடுங்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்துக்கு தண்ணீர் தரக்கூடாது என்பதற்காக பெங்களூர்ல தண்ணீர் தட்டுப்பாடு செயற்கையாக உருவாக்கி இருக்குது காங்கிரஸ் அரசாங்கம், தண்ணியை வைத்து அரசியல் செய்கிறது அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவினுடைய காங்கிரசுடைய துரோகத்தை அம்பலப்படுத்துகின்ற போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சிஏஏ சிஏஏ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் இருக்கின்ற பிஜேபி கட்சிக்காரனும் யோகியம் கிடையாது. இங்க சிடி ரவி சிடி ரவி என்று சொல்லிவிட்டு தமிழக பாஜக பொறுப்பாளராக கடந்த காலத்துல இருந்து வரும் தமிழகத்து தண்ணிலாம் கொடுக்க மாட்டோம், தண்ணிலாம் கேட்காதீங்க அப்படின்னு தைரியமா சொல்றாரு. எங்க உரிமை, காவிரி யாரு உனக்கு சொந்தம் கிடையாது, அது இந்தியாவுக்கு சொந்தம். அதனால தண்ணி தரமாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உன்னையும் என்னையும் கட்டுப்படுத்துவது காவிரி மேலாண்மை வாரியம். தண்ணி எவ்வளவு இருக்குது, எவ்வளவு இந்த வறட்சி காலத்தை தமிழகத்துக்கு தண்ணி தரணுமோ அந்த தண்ணியை உரிய முறையில தமிழக அரசாங்கமானது பெற்று தர வேண்டும். தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா கோமா ஸ்டேஜில் இருக்கிறதா, கூட்டணிக்காக தமிழக நலனானது பலி கொடுத்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி போதைப் பொருள் மட்டுமல்லாம காவிரி பிரச்சனையும் கையில் எடுத்திருக்கிறாரு. ஆனா திமுகவும் காங்கிரசும் ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரி பிரச்சனையானது அப்படியே மழுங்கடிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் மேகதாது அணை, அதிமுக பொறுத்த வரைக்கும் மேகதாது அணைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுக்கு திமுக எந்த விதமான பதிலும் சொல்லவே இல்லை. இப்போ தண்ணி தர மாட்டேன் என்று ஒத்த காலில் நிக்கிறாங்க. ஏற்கனவே காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்ட தண்ணியும் தரல. ஆக மொத்தத்துல திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் காவிரி பற்றியும் வாய் திறக்க மாட்டாங்க, போதைப் பொருள் பற்றியும் வாய் திறக்க மாட்டாங்க, ஏறி இருக்கின்ற விலைவாசி பற்றியும் வாய் திறக்க மாட்டாங்க, இவங்க ஏற்றி இருக்கின்ற விலைவாசி பற்றியும் பேச மாட்டாங்க, மக்களுக்கு இவங்க தந்த வாக்குறுதி பற்றியும் பேச மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக ஆடா மோடி என்னையா பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி குறையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்பொழுது மத்திய அரசாங்கம் இதெல்லாம் செய்யலன்னு சொல்றியோ அப்போது மாநிலத்துல நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க என்பதை பற்றியும் சேர்த்தே சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு பாத்தீங்களா இந்த மாவட்டத்துக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாவட்டம் அல்லல் படுகின்ற போதெல்லாம் எங்கெங்கே போன ஸ்டாலின் ஐயா, நீங்களும் இண்டி கூட்டணியில கூட்டணி ஒப்பந்தம் பேசத்தானே போயிருந்தீங்க. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், திருநெல்வேலிலாம் மழை வெள்ளத்துல பாதிப்படைகின்ற பொழுது நீங்க என்னவோ மழை வெள்ளத்துல ஓடோடி வந்து மக்களை பார்த்து காப்பாத்துற மாதிரியும் ஏதோ மோடி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் வர மாதிரியும் பேசுறீங்களே.
மக்கள் நலன்ல மத்திய மாநில அரசாங்கத்துக்கு அக்கறையே கிடையாது. மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்வதெல்லாம் உங்க மக்கள் நலனை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால தான் இந்த போதைப் பொருள் விஷயத்துல உங்க மக்கள் யாரும் மாட்டிவிடக் கூடாது என்பதனால ஒற்றை போஸ்டர்லாம் நீங்க கீழ்ச்சிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறா இன்னைக்கு போராட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது அதிமுக. ஒரு பக்கம் போஸ்டர் யுத்தம், ஒரு பக்கம் பிச்சை பிரச்சனை. திமுக சிஏஏ வந்து தலைவலியா மாறி இருக்குது. இந்த தீராத தலைவலியிலிருந்து திமுக மீண்டெழுந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.